Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் 60 பகுதி 2. அவளுக்கு சாலிஸ், புனித கோப்பை மற்றும் ரோஜா என்ற பல்வேறு பெயர்கள் உண்டு என்று அவர் சற்று இடைவெளி விட்டார். ஐந்து முனைகள் கொண்ட வீனசுடனும் வழிகாட்டும் திசைகாட்டி கருவியான ரோஸ் உடனும் அந்த ரோஜா தொடர்பு கொண்டிருக்கிறது. அது எப்படியோ தெரியவில்லை. ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் என்று பல்வேறு மொழிகளில் ரோஜா என்பது ஒரு விதமாக அடையாளம் காணக்கூடியதாக இருக்கிறது. லெங்டன் மேற்கொண்டு பேசினார். ரோஸ் என்பது ஈரோஸ் என்ற கிரேக்க பாலுறவுக் கடவுளின் பெயரை கலைத்து போட்டால் வரக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. டீப்பிங்கை பிளந்து விடுவதைப் போல் சோஃபியா ஒரு பார்வை பார்த்தாள். ரோஜா என்பது எப்போதுமே பெண்ணின் பாலியலை குறிக்கும் பிரதான குறியீடுதான். பிரதான தேவதை சடங்குகளில் இந்த ஐந்து இதழ்களும் பெண்ணின் வாழ்க்கையினுடைய ஐந்து நிலைகளை குறிப்பிட்டன. அதாவது பெண்ணின் பிறப்பு, மாதவிலக்கு, தாய்மை, மாதவிலக்கு நிறுத்தம் மற்றும் மரணம். நவீன காலத்தில் பெண்மையுடனான ரோஜாவின் பிணைப்பு என்பது மிகவும் காட்சிபூர்வமானதாக கருதப்பட்டது என்றபடி அவர் ராபர்ட்டை நோக்கினார். குறியீட்டாளர் வேண்டுமானால் இதை தெளிவாக விளக்கலாம். ராபர்ட் தயங்கினார். நீண்ட நேரம் கழிந்தது. அடக்கடவுளே என்றார் டீப்பிங் சற்று கோபமாக. இந்த அமெரிக்கக்காரர்கள் மிகவும் சம்பிரதாயமானவர்களாயிருக்கிறார்களே என்றபடி திரும்பி சோஃபியாவை பார்த்தார். ராபர்ட் எதற்காக தயங்குகிறார் என்றால், பூத்து குலுங்கும் மலரானது பெண்ணின் பிறப்புறுப்பை குறிக்கிறது. அந்த பூத்து குலுங்கலின் மூலமாகத்தான் மனிதகுலம் இந்த உலகிற்கு நுழைகிறது. ஜார்ஜியா ஒகோபியின் ஓவியம் எதையேனும் நீ பார்த்தால் நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரியும். விஷயம் இதுதான் என்று லெங்டன் புத்தக அலமாரியை நோக்கி நகர்ந்தார். இதே வரலாற்று வாதத்தை தான் இங்குள்ள புத்தகங்கள் அனைத்தும் உறுதிப்படுத்துகின்றன. அதாவது இயேசு ஒரு குழந்தைக்கு தந்தை. சோஃபியாவுக்கு இப்போதும் நிச்சயமாக பிடிபடவில்லை. ஆம் என்றார் டீப்பிங். அவருடைய ராஜ வம்சத்தை சுமந்திருந்த கருவறை மேரி மேக்தலினுடையது. இன்று வரை துறவு மடமானது மேரி மேக்தலினை, புனித கோப்பையை, அந்த ரோஜாவை, அந்த தெய்வீக அன்னையை ஒரு தேவதையாகத்தான் வணங்கி வருகிறது. தன் தாத்தாவின் நிலவறையில் நடந்த சடங்கு சோஃபியாவின் கண்களில் மீண்டும் பளிச்சிட்டது. துறவு மடத்தை பொறுத்தவரை என்று தொடர்ந்தார் டீப்பிங், இயேசுவை சிலுவையில் அறையும் நேரத்தில் மேரி மேக்தலின் கர்ப்பமாக இருந்தார். கிறிஸ்துவும் கிறிஸ்துவிற்கு இன்னும் பிறக்காத குழந்தையின் பாதுகாப்பிற்காக அவளுக்கு புனித நிலத்தை நோக்கி தப்பி செல்லுவதை தவிர வேறு வழியில்லை. இயேசுவின் நம்பிக்கைக்குரிய மாமாவான ஜோசப் அரிமேத்தியா உதவியோடு மேரி மேக்தலின் ரகசியமாக பிரான்சிற்கு பயணமானாள். அப்பொழுது பாரிஸின் பெயர் கவுல். அங்கே அவள் ஒரு யூத சமூகத்திடம் பாதுகாப்பாக அடைக்கலமானாள். இங்கே பிரான்சில்தான் அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றாள். அந்த குழந்தையின் பெயர் சாரா. சோஃபியா சற்றென்று தலையை உயர்த்தி பார்த்தாள். அந்த குழந்தையின் பெயர் உண்மையிலேயே அவர்களுக்கு தெரியுமா? அதற்கு மேலாகவே தெரியும். மேக்தலின் மற்றும் சாராவின் வாழ்க்கையானது அவர்களுடைய யூத பாதுகாவலர்களால் கவனமாக நாளுக்கு நாள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேக்தலின் குழந்தை டேவிட் மற்றும் சாலமன் ஆகிய யூத அரசர்களின் வம்ச வழிப்பட்டது என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள. இந்த காரணத்திற்காகவே பிரான்சில் உள்ள யூதர்கள் மேக்தலின் புனித ராஜவம்சம் என்று கருதுவதோடு மேக்தலினை ராஜ மாதா என்று மரியாதை செலுத்துகிறார்கள். அக்காலத்தை பிரான்ஸ் சேர்ந்த பல அறிஞர்களும் மேரி மேக்தலின் மற்றும் சாராவின் பிறப்பு குறித்த விவரங்களையும் அதற்கு அடுத்து வந்த குடும்ப உறவுகளையும் பதிவு செய்கிறார்கள். சோஃபியா நடுக்கமுற்றாள். இயேசு கிறிஸ்துவின் குடும்ப வம்சம் இப்பொழுதும் இருக்கிறதா? ஆமாம், அதுதான் சாங்கிரியல் ஆவணங்களின் மூலாதாரத்தில் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவின் ஆரம்பகால வம்சவாளினரை பற்றிய முழுமையான குறிப்பு. ஆனால் கிறிஸ்துவின் இரத்த வம்சத்தை பற்றிய ஆவணமாக்கப்பட்ட வம்சவாளியில் என்ன நல்ல விஷயம் இருக்கப் போகிறது என்றாள் சோஃபியா. அது ஆதாரமல்ல. வரலாற்றாசிரியர்களால் அதன் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த இயலாது. டீப்பிங் குறுநகை புரிந்தார். முடியாதுதான். அப்படியென்றால் பைபிளின் நம்பகத்தன்மையை அவர்களால் எப்படி உறுதிப்படுத்த முடியும்? அப்படியென்றால் வெற்றி பெற்றவர்களால் மட்டுமே வரலாறு எழுதப்படுகிறது என்பதுதான் உண்மை. இரண்டு கலாச்சாரங்கள் மோதிக்கொள்ளும் போது தோற்றவர் அழிக்கப்படுகிறார். வெற்றி பெற்றவர்தான் வரலாற்று புத்தகங்களை எழுதுகிறார். அது அவருக்கான காரணத்தை மட்டுமே கவர்கிறது. அவர் எதிர்கொண்ட எதிரியை புறம் தள்ளி விடுகிறது. நெப்போலியன் தான் இவ்வாறு கூறினார், வரலாறு என்பது பொய்களின் ஒப்பந்தம்தான் என்று டீப்பிங் சிரித்தார்.
ஆனால் வரலாறு என்பது இயல்பே ஒரு பக்க சார்பானதுதான். சோஃபியா ஒருபோதும் அப்படி சிந்தித்ததே இல்லை. சாங்கிரியல் ஆவணங்கள் கிறிஸ்துவின் மற்றொரு பக்க கதையை சொல்லி செல்கின்றன. இறுதியாக கதையின் எந்த பக்கத்தை நீங்கள் நம்புகிறீர்கள் என்பதுதான் நம்பிக்கை சார்ந்த விஷயமாகவும் தனிப்பட்ட ஆராய்ச்சிக்குரிய விஷயமாகவும் ஆகிறது. ஆனால் குறைந்தபட்சம் அந்த தகவலாவது தப்பி பிழைத்து விடுகிறது. சாங்கிரியல் ஆவணங்களில் லட்சக்கணக்கான பக்கங்களுக்கு தகவல்கள் விரவி கிடக்கின்றன. சாங்கிரியல் புதையலை பற்றி கூறும் கண்ணால் சார்ந்த சாட்சிகள் அவை 4 பெரிய ட்ரங்க் பெட்டிகளில் எடுத்துச் செல்லப்பட்டதாக குறிப்பிடுகின்றனர். அந்த பெட்டிகள் தூய்மை ஆவணங்கள் என்று பெயர் பெற்றவை. இயேசுவின் ஆரம்ப கால தொண்டர்களால் எழுதப்பட்ட அவை கான்ஸ்டன்டைனை காலத்திற்கு முந்தியவை என்பதுடன் அசலான ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்டிருந்த அவை இயேசுவை ஒரு முழுமையான மனித ஆசிரியர் என்றும் தீர்க்கதரிசி என்றும் மரியாதைக்குரிய வகையில் போற்றக்கூடியவையாக இருந்தன. அந்த புதையலின் ஒரு பகுதி தொன்மை வாய்ந்த ஓ ஆவணம் என்றும் வதந்தி நிலவுகிறது. அதாவது வாடிகன் கூட இருப்பதாக நம்பி ஒப்புக்கொள்ளும் ஒரு கையெழுத்து பிரதி. பார்க்க போனால் அது இயேசுவே கைப்பட எழுதியிருக்கக்கூடிய அவருடைய பாடங்களை பற்றிய புத்தகம். கிறிஸ்துவே எழுதியதா? ஆமாம். கிறிஸ்து ஏன் தன்னுடைய அமைச்சரவை பற்றி நாள்பட்ட விவரத்தை வைத்திருக்க கூடாது? இன்றைக்கு உள்ள பெரும்பாலானவர்கள் அப்படித்தானே செய்கிறார்கள். அந்த புதையலில் இருக்கக்கூடிய மற்றொரு விவகாரமான ஆவணம் என்று நம்பக்கூடியது மேக்தலின் டைரி எனப்படும் கையெழுத்து பிரதி. அது கிறிஸ்துவுடன் மேக்தலின் கொண்டிருந்த உறவு, அவர் சிலுவையில் அறையப்பட்டது மற்றும் மேக்தலின் பிரான்சில் இருந்த காலகட்டத்தை பற்றிய தனிப்பட்ட குறிப்பு. சோஃபியா நெடுநேரத்திற்கு அமைதியாக இருந்தாள். சாலமன் ஆலயத்திற்கு கீழே சிலுவை வீரர்கள் கண்டுபிடித்த புதையல் இந்த 4 ஆவணங்கள் பெட்டிகள் தானா? ஆமாம், அந்த ஆவணங்கள் தான் அந்த வீரர்களை மிகுந்த அதிகாரம் உடையவர்கள் ஆக்கியது. வரலாறு முழுவதிலும் எண்ணிலடங்கா கோப்பை தேடல்களுக்கு வித்திட்டது அந்த ஆவணங்கள்தான். ஆனால் புனித கோப்பை மேரி மேக்தலின் என்றுதானே நீங்கள் சொன்னீர்கள்? அவர்கள் ஆவணங்களை தேடி திரிந்தார்கள் என்றால் அது புனித கோப்பைக்கான தேடல் என்று எதற்காக சொல்கிறார்கள்?
டீப்பிங் அவளையே பார்த்தார். அவருடைய பார்வை மென்மையடைந்தது. ஏனென்றால் புனித கோப்பை மறைந்திருந்த இடத்தில்தான் கல்லறை பாறையும் இருந்தது. வெளியே மரங்களின் ஊடாக காற்று ஊளையிடும் சத்தம் கேட்டது. டீப்பிங் இப்பொழுது மிகவும் அமைதியாக பேசினார். புனித கோப்பை தேடல் என்பது மேரி மேக்தலின் எலும்புகளுக்கு முன்பாக மண்டியிடுவது என்பதை தான் நேரடியாக குறிப்பிடுகிறது. தொலைந்து போன புனித பெண்மையாகிய அந்த விலக்கி வைக்கப்பட்டவரின் காலடியில் அமர்ந்து பிரார்த்தனை செய்வதற்கான அந்த பயணமே. சோஃபியா ஓர் எதிர்பாராத ஆச்சரியத்தை உணர்ந்தாள். புனித கோப்பையின் மறைவிடம் உண்மையில் கல்லறைதானா? டீப்பிங் பொன்னிற கண்கள் சுருங்கின. அதுதான், அந்த கல்லறைதான் மேரி மேக்தலின் உடலையும் அவளுடைய வாழ்க்கையின் உண்மை கதையையும் சுமந்திருக்கிறது. அதனுடைய இதய பகுதியில்தான் புனித கோப்பைக்கான தேடல் என்பது மேரி மேக்தலினை தேடுவதுதான் என்பதற்கான விஷயம் அடங்கியிருக்கிறது. தவறாக திரித்து கூறப்பட்ட தன்னுடைய குடும்பத்திற்கு உரிமை உள்ள அதிகாரத்திற்குரியவள் என்ற நிரூபணத்துடன் புதைக்கப்பட்டவள். டீப்பிங் தன்னை இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் வரை சோஃபியா காத்திருந்தாள். அவளுடைய தாத்தாவை பற்றிய நிறைய விஷயங்கள் அவளுக்கு இன்னும் புரியவில்லை. கடைசியில் துறவு மடத்தின் உறுப்பினர் என்றாள் அவள். சாங்கிரியல் ஆவணங்களையும் மேரி மேக்தலின் கல்லறையும் பாதுகாத்ததற்கு பதில் கூற இத்தனை காலம் ஆகியிருக்கிறதா? ஆமாம், துறவு மட சகோதரர்களுக்கும் அதற்கும் மேலான முக்கிய கடமை ஒன்று இருந்தது. அதுதான் அந்த இரத்த வம்சத்தை பாதுகாப்பது. கிறிஸ்துவின் இரத்த வம்சம் ஆபத்தில் இருந்தது என்பது மட்டும் உறுதி. அந்த இரத்த வம்சத்தை வளரவிட்டால் இயேசு மற்றும் மேக்தலினை பற்றிய உண்மை இறுதியில் நிச்சயம் வெளிவரும் என்றும், தெய்வீக மேசையானவர் என் பெண்ணுடன் சேரவில்லை அல்லது உடலுறவில் ஈடுபடவில்லை என்ற அடிப்படை வாத கிறிஸ்துவ கருத்தாக்கத்தை கேள்விக்கு உட்படுத்திவிடும் என்றும் ஆரம்பகால தேவாலயத்திற்கு பயம் இருந்தது என்றபடி அவர் சற்று இடைவெளி விட்டார். அதனால் கிறிஸ்துவின் வாரிசுகள் 5ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு ராஜ வம்சத்துடன் திருமண உறவு செய்து கொண்ட மெரோவின்ஜியான் இரத்த வம்சத்தை உருவாக்கி துணிச்சலான அடியெடுத்து வைக்கும் வரை பிரான்சில் ரகசியமாகவே வளர்ந்து வந்தார்கள். இந்த செய்தி சோஃபியாவை ஆச்சரியப்படுத்தியது. மெரோவின்ஜியான் என்ற வார்த்தை பிரான்சில் உள்ள எல்லா மாணவர்களுக்குமே தெரியும். மெரோவின்ஜியான்கள் தான் பாரிஸ் நிறுவனர்கள். ஆமாம், பிரான்சில் புனித கோப்பையின் புராணிகம் மிகவும் பிரபலமாக இருப்பதற்கு அதுவும் ஒரு காரணம். வாடிகனின் புனித கோப்பை தேடல் பலவும் ராஜவம்சத்தை சேர்ந்தவர்களை அழிப்பதற்கான இரகசிய செயல் திட்டங்களை என்பதுதான் உண்மை. கிங் டெகோபர்ட் பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? வரலாற்றுப் பகுதியில் கேட்ட ஒரு பேய் கதையிலிருந்து சோஃபியாவுக்கு அந்த பெயர் தெளிவற்று ஞாபகம் வந்தது. டெகோபர்ட் ஒரு மெரோவின்ஜியன் அரசர்தானே? தூங்கும்போது கண்களில் குத்தப்பட்டவர்தானே? அவரேதான். பேப்பின் டிரிஸ்டாலுடன் கூட்டு சதி செய்து வாடிகனால் கொல்லப்பட்டவர். அதாவது 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் டெகோபர்ட்டின் கொலையுடன் மெரோவின்ஜியான் வம்சம் ஏறக்குறைய அழிக்கப்பட்டுவிட்டது. அதிர்ஷ்டவசமாக டெகோபர்ட்டின் மகனான சீஜஸ்பெர்ட் அந்த தாக்குதலில் இருந்து ரகசியமாக தப்பி அந்த வம்சத்தை காப்பாற்றினார். பின்னர் வந்த காட்பிரியார் டி பவுலியன்தான் துறவு மடத்தை நிறுவினார். லெங்டன் தொடர்ந்து பேசினார். அவரால் தான் சாலமன் கோயிலுக்கு கீழே இருந்த சாங்கிரியல் ஆவணங்களை மீட்டு இயேசு கிறிஸ்துவுடன் மெரோவின்ஜியன்களுக்கு இருந்த பாரம்பரிய உறவிற்கான நிரூபணத்தை அளிக்கும்படி சிலுவை வீரர்களுக்கு உத்தரவிட்டவர். டீப்பிங் தலையசைத்தார். கனமாக மூச்சுவிட்டார். துறவு மடத்திற்கு மிக முக்கியமான கடமை இருந்தது. அவர்களுக்கு 3 வகையான உத்தரவுகள் இடப்பட்டிருந்தன. அந்த சகோதரர்கள் சாங்கிரியல் ஆவணங்களை பாதுகாக்க வேண்டும். மேரி மேக்தலின் கருவறையை அவர்கள் பாதுகாக்க வேண்டும். மேலும் அவர்கள் கிறிஸ்துவின் இரத்த வம்சத்தை போஷித்து பாதுகாக்க வேண்டும். அவர்கள்தான் இன்றைய நவீன காலத்திலும் உயிர் பிழைத்திருக்கும் மெரோவின்ஜியான் ராஜ வம்சத்தை சேர்ந்த ஒரு சிலர். அந்த வார்த்தைகள் அவ்வளவு பெரிய இடத்தில் அந்தரத்தில் தொங்கின. சோஃபியாவுக்கு ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. ஒரு புதிய உண்மை அவளுடைய எலும்புகளில் பட்டு எதிரொலிப்பதைப் போல் இருந்தது. இன்றைய நவீன காலத்திலும் உயிர் பிழைத்திருக்கும் இயேசுவின் வம்சவழி. அவளுடைய தாத்தாவின் குரல் அவள் காதுகளில் கிசுகிசுப்பதைப் போல் இருந்தது. இளவரசி, நான் உன்னுடைய குடும்பத்தை பற்றிய உண்மையை உன்னிடம் சொல்ல வேண்டும். சில்லிட்ட உணர்வு அவளுடைய சதையை உலுக்கியது. ராஜ ரத்தம். அவளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. இளவரசி சோஃபியா சர். சுவரிலிருந்த இன்டர்காம் வழியாக பணியாளனின் வார்த்தைகள் ஊடுருவின. சோஃபியா துள்ளி எழுந்தாள். சமையலறையில் என்னோடு சேர்ந்து கொள்ள முடியுமா? ரெண்டுங்கெட்டான் நேரத்தில் வந்த அந்த குறுக்கீட்டால் டீப்பிங் சற்று எரிச்சலடைந்தார். இன்டர்காமிற்கு சென்று பட்டனை அழுத்தினார். ரேமி, நான் என்னுடைய விருந்தாளிகளுடன் பிஸியாக இருக்கிறேன் என்று தெரியுமா தானே?
இன்றிரவு சமையலறையிலிருந்து எங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நாங்களே பார்த்து கொள்கிறோம். Thank you, good night. அதற்கு முன்பாக உங்களிடம் சற்று பேச வேண்டும் சார், நீங்கள் விரும்பினால். டீப்பிங்கிற்கு அசௌகரியமாக இருந்தாலும் பட்டனை அழுத்தினார். சீக்கிரமாக சொல் ரேமி. இது வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் சார், விருந்தினர்களுக்கு அது புரியாது. டீப்பிங் சந்தேகத்தோடு பார்த்தார். காலை வரை காத்திருக்க முடியாதா? இல்லை சார். என்னுடைய கேள்விக்கு ரொம்ப நேரமாகாது. லெங்டனையும் சோஃபியாவையும் சற்று நேரம் டீப்பிங் திரும்பி பார்த்தார். யாருக்கு யார் பணியாளர் என்று சில நேரங்களில் எனக்கு தெரியாமலே போய்விடுகிறது என்றபடி அவர் மீண்டும் பட்டனை அழுத்தினார். உடனடியாக நான் அங்கே வருகிறேன் ரேமி. வரும்போது உனக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா? அடுக்குமுறையிலிருந்து சுதந்திரம் சார். உன்னுடைய ஓ போவியர் என்ற மாட்டுக்கறி சமையல்தான் நீ இன்னும் இங்கே வேலை செய்வதற்கான காரணம் தெரியுமா ரேமி? நீங்கள் சொன்னபடியே தான் சார், நீங்கள் சொன்னபடியே. Da Vinci.